கள்ளி செடி எப்படி காக்கும்? என்னங்க கள்ளி செடி ஆபத்தானது, அது எப்படிங்க காக்கும், மனுஷனை காக்குமா அப்படின்னு கேட்கலாம். இதுல ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த அறிவோம் அன்பர்களுக்கு, தெய்வம் இருக்கு நம்மளை காக்கும், நமக்கு நாம தான் துணை அப்படின்னு இருக்கிற பெருமக்களுக்கு நான் அறிஞ்ச இது ஒரு ரகசிய பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கள்ளி செடிங்கிறது அது ஆபத்தானது தான். அதை நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக அதை நாம் அந்த செய்முறையை நாம் செய்யணும். எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். குழந்தைகள் இருக்கிற கள்ளிச்செடிங்கிறப்ப அந்த குழந்தைகள், பெரியோர்கள், அவங்க இல்லாத அவர்களை வச்சு இந்த செயலை நாம் செய்யக்கூடாது. அப்படின்னா அந்த கள்ளி செடியில் இருக்க அந்த பாலானது அந்த உடலுக்கு ஒரு பெரிய ஒரு வினைய, ஒரு பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்கும். அதனால குழந்தைகள், பெரியோர்கள் இந்த கள்ளி செடி பக்கத்துல போகக்கூடாது, அதை பிடுங்கக்கூடாது. சரிங்க, இப்படி ஒரு ஆபத்தான ஒரு செடி எப்படி மனுஷனை காக்கும் அப்படின்னா, இந்த கள்ளி செடியில ஒரு பெரிய அற்புதம் இருக்கு. எது மாதிரியான அற்புதம் அப்படின்னா, நம்ம மனுஷனுக்கு ஏற்படுற ஒவ்வாம, பார்வ திஷ்டி, கண் திஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஓமளிப்பு, இது போன்று உடல்ல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். அதே சமயம் இருக்கிற எல்லை விருத்தி அடையாம ஒரு தீய வினைகள், தீய சக்திகள் குடிகொண்டு இருந்தாலும் இந்த கள்ளி செடி அதை முதல்ல அகற்றும். இத நாம இருக்கிற வீட்டுல சுத்தலாம், அதே சமயம் நாம வணங்குற தெய்வத்துக்கு சுத்தலாம். ஆனா நாம வணங்குற தெய்வத்துக்கு சுத்துறதுக்கு முன்னாடி நாம நம்ம சாமிகிட்ட உத்தரவு கேட்கணும். ஐயா, இது மாதிரி தப்பா தெரியுதே, இந்த கள்ளி செடி இதை வச்சு நான் உன்னை திருஷ்டி எடுக்கலாமா அப்படின்னு சாமிகிட்ட உத்தரவு கேட்டு ஒரு பூவையோ அல்லது ஒரு விபூதி குங்குமத்தை மடிச்சு போட்டு ஒரு குழந்தையோ அல்லது அங்க இருக்கிறவங்களை எடுக்க வச்சு உத்தரவு சரின்னு வந்தா சாமிக்கு சுத்தணும், இல்லை அப்படின்னா வீட்டையும் மனுஷனையும் சுத்தணும். சரி, இது என்ன அப்படி இதுல என்ன ஒரு அற்புதம் இருக்கு அப்படின்னா, இந்த கள்ளி செடியானது எப்படி அப்படின்னா, மனுஷன் உடம்புல இருக்கிற எதிர்மறை சக்தி, ஓமளிப்பு, உடல் வலி, கைவலி, கால் வலி, பெரும் பெரிய பெரிய நோய்கள்ல இருந்து நாம மீள முடியாம இருக்கிறது, மன வலியில மன குழப்பத்துல பித்து பிடிச்சு இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகளை இருந்துச்சு அப்படின்னா இந்த கள்ளி செடியை வச்சு நாம் அதை சரி பண்ண முடியும். அதாவது மறுபடியும் சொல்றேன், இதை கவனமாக நாம இதை உபயோகப்படுத்தணும். குழந்தைகளோ அல்லது பெரியோர்களோ அந்த கள்ளி செடியை தொட விடக்கூடாது. நல்லா கொஞ்சம் பெரியவங்க, நல்லா விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கள்ளி செடியை உடைக்கும் போது சூளை மாதிரி உடைக்கணும். இப்ப இந்த புகைப்படத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கள்ளி செடி இருக்கும். ஒரு சூளை எப்படி இருக்கும், சூளை வந்து சூளம் 3 சூளம் திரிசூலம் எப்படி இருக்கும் அதே மாதிரி உடைக்கணும். அந்த இதை உடைச்சுன்னா ஒரு சூளத்தை குத்தி நிப்பாட்டி வச்சா கீழ இருந்து மேலே எப்படி அந்த மேலே அந்த 3 திரிசூலம் இருக்கும்ல, அதே மாதிரி உடைக்கும் போதே அது அது ஒன்றை உடைக்கணும். அந்த பால் கையில போடாம அதை நாம உடைக்கணும். உடைச்சிட்டு அந்த கள்ளி செடி அந்த சூளை மாதிரி அந்த 3 மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 3 அந்த கிளை, அதில் என்ன பண்ணணும், ஒரு காட்டன் துணி, ஒரு துணி எடுத்து அந்த 3லயுமே சுத்தணும். 3லயுமே அந்த 3 அந்த சூளை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கள்ளி அந்த செடியில அந்த காட்டன் துணியை வச்சு 3லயும் சுத்தி விளக்கு எண்ணெய் இருக்குல்ல, எண்ணெயை வந்து அந்த துணியில நனைக்கணும். அதாவது அந்த கள்ளி செடி, அந்த கள்ளி செடி மேல அந்த ஊசியா இருக்கிறதுல அந்த செடி மேல அந்த துணியை, காட்டன் துணி, ஒரு வெள்ளை துணி எடுத்து சுத்தி அந்த 3 இதுக்கும் சுத்தணும். முழுசா சுத்திடக்கூடாது. அந்த 3 அந்த சூளை மாதிரி நம்ம புடுங்குறோம் பார்த்தீங்களா, உடைக்கும் போதே அப்படி உடைக்கணும். இல்லை அப்படின்னா சூளை மாதிரி அமைப்பு வரலாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு 3 இது இருக்கிற மாதிரி இல்லை, ஒன்று சுத்தினாலும் சரிதான், எல்லாத்தையும் சரி பண்ணுதான். அதுக்காக நான் இருந்தாலும் அப்படி செஞ்சா மிகவும் சிறப்பு. அந்த ஆதி சக்தியோட அம்சத்தோட நாம் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். அப்ப என்ன பண்ணணும், அதை உடைச்சு அதுல வெள்ளை துணியை சுத்தி அதுல ஒரு எண்ணெய், விளக்கு எண்ணெயை அதுல ஊத்தி, அதாவது யாரு உடல் நலம் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, குழந்தைகளுக்கா அல்லது பெரியோர்களுக்கா அல்லது நமக்கா, யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் பக்கத்துல வர வச்சு அந்த கள்ளி செடியில என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு தீபத்தை, அதாவது அவருக்கு பக்கத்துல கொண்டு போகக்கூடாது, கொஞ்சம் தூரமா அவங்கள நிக்க வச்சு, அதாவதுங்க இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அந்த அதிகாலத்துல செஞ்ச சாங்கியம் தான். இப்பெல்லாம் இதெல்லாம் நாங்க நம்புற மாதிரியா இருக்கு, இதெல்லாம் என்னங்க இதை போய் செய்யலாமா, இதெல்லாம் பெரிய மனுஷனுக்கு எதிரானதில்லை, இதெல்லாம் செய்யலாம்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் இதை அப்படி பார்க்க கூடாது. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த நமக்கு கை வைத்தியங்கள்ல இது போன்ற ஒரு பார்வை திருஷ்டிகளை, கண் திருஷ்டிகளை, மனசு நம்பிக்கை தாங்க. அதுல அந்த சக்தி நம்மளை காத்து கொடுக்குது கொடுக்கல அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா இதை செஞ்சோம் நமக்கு சரியாயிருச்சுங்கிற அந்த நம்பிக்கையே, இதை செஞ்சுட்டோம் அந்த கள்ளி செடி அதுல இருந்து எல்லாத்தையும் அகற்றிட்டு போயிரும், நமக்கு தெரியாத எதிர்வினை சக்திகளை அது இதுல இருந்து எடுத்து விலக்கி கொண்டு போயிருங்கிற அந்த நம்பிக்கை தான். அதனால சொல்றேன், அறிவார்ந்த பெருமக்கள் இத அப்படித்தான் பார்க்கணுமே தவிர இதெல்லாம் தவறான ஒரு செயலை அப்படி செய்யக்கூடாது, இது மூட நம்பிக்கைக்கு சமம் அப்படின்னு அதை நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு சில விஷயங்கள், ஒரு சில நிகழ்வுகளை நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதுல 1000 அர்த்தங்கள் இருக்கு. ஆதி காலத்துல செஞ்சத அப்ப மருத்துவம் எதுவுமே இல்லாம இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் பாதுகாத்து கொடுத்ததுனால நான் காது வழி கேட்டறிஞ்சதுனால, அதுல பயன்பெற்றதுனால நான் சொல்றேன். மிகவும் கவனமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுல அந்த கள்ளி செடியில அந்த வெள்ளை துணியை சுத்தி அதுல எண்ணெய் ஊத்துனதுல முன்னாடி ஒரு சூடம் எப்படி பொருத்துறோம், விளக்கு எப்படி பொருத்துறோம், அது மாதிரி பொருத்தி அந்த கள்ளி செடியை நாம கொஞ்சம் தூரமா பக்கத்துல கொண்டு போகாம கொஞ்சம் தூரமா அவங்களுக்கு யாரு பாதிக்கப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வலப்பக்கம் 3 சுத்து, இடப்பக்கம் 3 சுத்து சுத்தணும். சுத்தி அதை ஒரு நிற செம்பு தண்ணியில அதை முக்கணும். இதே மாதிரி இப்ப ஒரு ஆளுக்கு தனித்தனியா குடும்பத்துல 4 பேர் 5 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு இதுலயே வந்து எல்லாத்தையும் சுத்தி மொத்தமா அதை சுத்தி அந்த தண்ணி எடுத்துட்டு போய் முச்சந்தியில ஊத்தணும். ஊத்திட்டு வெளியே வரும்போது கை காலை கழுவிட்டு உள்ள வரணும். இல்லை அப்படின்னா ஒன்னு எடுத்து ரொம்ப உக்கிரமா இருக்குங்க, வீட்டுல எல்லாத்துக்கும் ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா ஒருத்தவங்க நிக்க வச்சு ஒரே ஒரு கள்ளி செடியை உடைச்சு ஒரு இலை ஒரு இதழ் ஒரு கிளை இருக்கிற மாதிரி அது ஒன்றை மட்டுமே அதுல ஒரு வெள்ளை துணியை சுத்தி அதுல கொஞ்சோண்டு முனியில எண்ணெயை ஊற்றி அதுல விளக்கு மாதிரி அதை பொருத்தி அந்த விளக்கோட அந்த கள்ளி செடியோட அந்த கள்ளி அந்த கிளையோட அந்த விளக்கோட வெளிச்சம் அந்த அதாவது அந்த பக்கத்துலேயும் வரக்கூடாது, கொஞ்சம் தூரமா நம்ம பார்வைக்கு தெரியணும், அந்த உடல் அதை உணரணும். அப்படி உணரும் போது உடம்புல இருக்கிற அனைத்து தீய வினைகளையும் ஓமளிப்புகளையும் கண் திருஷ்டிகளையும் பார்வைகளையும் ஏவல்களையும் சூனியங்களையும் செய்வினைகளையும் எதெல்லாம் எது மாதிரியான ஒரு எதிர்மறை சக்தி நம்மை தாக்கி நிற்குதோ அது எல்லாத்தையும் அதை உள்வாங்கிக்கிறோம். அந்த கள்ளி செடியானது உள்வாங்கிக்கிறோம். மாந்திரிக தாந்திரிகங்கள்லாம் என்னங்க, கண்ணுக்கு தெரியாம நமக்கு அறியாம நடக்கிற அந்த ஒரு நிகழ்வுகள் ஓடி ஒளிஞ்சு நின்று நம்மளை பாதிக்கிற முடக்கிற செயல்களை இது போன்ற ஒரு சில செயல்களால தான் முடக்க முடியும். வினைக்கு எதிர்வினை மாறி இது போன்ற செயலுக்கு எதிர் செயல் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த இது போன்ற ஒரு சில சாங்கியங்களால கை வைத்தியங்களால நம்மை நாமளே காக்க முடியும். அதாவது இது வந்து இது போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இது போன்று நமக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு நம்புற மக்களுக்கு தான், எல்லாத்துக்கும் இதை நான் சொல்ல வரல. தீய சக்திகள் இருக்கு, அது நம்மளை பாதிக்குதுன்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்ல வர்றேன். இல்ல அப்படிலாம் இல்லாதவங்க இந்த பதிவை பார்க்க வேணா, கடந்து போயிருங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்க நீங்க இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, அந்த செஞ்சு அந்த தண்ணியில முக்கி அந்த தண்ணியை நீங்க முச்சந்தியில ஊத்திட்டு, முச்சந்தி இல்லாட்டினாலும் ஏதாவது ஒரு ஓர பகுதியில் அதை ஊத்திட்டு கைகால கிளம்பி நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில உங்களுடைய உடம்பில் கண்டிப்பாக மாற்றம் தெரியும். கண்டிப்பா தெரியும். நீங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பா மாற்றம் தெரியும். நீங்க உங்க தெய்வத்துக்கு பூஜை அறை அதுக்கு உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அதவே நீங்க சுத்தினீங்கனால அது கண்டிப்பா மாற்றம் தெரியும். சத்தியமான உண்மை.
அதாவதுங்க, இதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்க இது போன்று கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிற எதிர்மறை சக்திகளை நம்மகிட்ட இருந்து பிரிச்சு எடுக்குங்கிறதுக்காக. பணம் உள்ளவங்க, செல்வாக்கியவங்களுக்கு, லட்சாதிபதிகளுக்கு, கோடீஸ்வரர்களுக்கு நான் சொல்ல வரல. ஏழை எளிய மக்க, இது போன்று தீய வினையில சத்தியத்தின் வழியில நிக்கிற மக்க, தெய்வம்தான் எல்லாம், நீதியா இருக்கேன், உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், ஆனா இருந்தாலும் கஷ்டப்படுறேன், எனக்கு எதிரா ஒரு சில சதிகள், சூழ்ச்சிகள், தந்திரங்கள் நடக்குது, இதை எப்படி நான் காக்க முடியும், அதுல இருந்து என்னை எப்படி பாதுகாக்க முடியும்னு நினைக்கிற அந்த பெருமக்களுக்கு சொல்றேன். இது போன்ற கள்ளி செடியை கவனமாக குழந்தைய, பெரியோர்களை அவங்கள பறிக்க விடாம கவனமா அதை எடுத்து அதுல ஒரு வெள்ளை துணியை கட்டி அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது போன்று பக்கத்துல கொண்டு வராம கொஞ்சம் தூரமா எப்படி நம்ம திஷ்டி எடுப்போம், ஒரு எலுமிச்சங்கனில ஒரு சூடத்தை வச்சு எப்படி திஷ்டி எடுப்போம், ஒரு வெள்ளை பூசணியில எப்படி அது கூட பக்கத்துல கொண்டு போவோம், அது கூட பக்கத்துல கொஞ்சம் தூரமாவே அதனுடைய அந்த வெளிச்சம், அந்த பார்வையில அந்த நெருப்பா அந்த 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 கள்ளி செடியிலேருந்து அந்த எரியிற அந்த அந்த நெருப்பானது நம்ம கண்ணில் பட்டாலே போதும், அதை அழகா எல்லாத்தையும் உள்வாங்கி எல்லையை சுத்தம் செய்யுங்கிறது உண்மையா சத்தியமான உண்மை. அதனால சொல்றேன், ஏழை எளிய பெருமக்களுக்கு சொல்றேன், இதை ஒரு தடவை முடியல, ரொம்ப முடியல, எங்கெங்கோ போனோம், ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா நீங்க வணங்குற குலசாமியை நினைச்சு பரிபூரணமா இதை எடுத்துட்டு வந்து, அதாவது இது எப்பயுமே செய்யக்கூடாது, ஏதாவது ஒரு சில நேரம் ரொம்ப முடியலைங்கிற அந்த பட்சத்துல மட்டும் இதை நீங்க செய்யணும். இதை பொழுதுன்னைக்கு நாம செய்யக்கூடாது. அப்படியே இதை செஞ்சாலும் அதை எல்லாத்தையும் அகற்றிடணும். ஏன் அப்படின்னா அந்த கள்ளி அப்படிங்கிறது அது ஒரு ஆபத்தான பொருளாக இருக்கிறனால, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்ற ஆபத்தான பொருட்கள் தான் ஒரு சில ஆபத்தான விஷயங்கள்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்கும். அதனால அந்த பொருட்களை உடனுக்குடனே நாம அப்புறப்படுத்திடணும். கைகாலை நாம அலும்பி நாம இருக்கணும், ரொம்ப கவனமா இதை இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக இதை ஒரு சில பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்மை நாம் பாதுகாக்க நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செய்த ஒரு கை வைத்தியங்கள் தான், ஒரு சாங்கியங்கள் தான். இதை நம்ம எந்த அளவு கவனமா செய்யறோங்கிறத பொறுத்தா இருக்கு. அப்படியே இருந்தாலும் அது ஒன்றும் நம்மளை பாதிச்சிடாது, இருந்தாலும் நம்ம கவனமா இருக்கணும். குழந்தைகள் இருக்கிற இடத்துல, பெரியோர்கள் இருக்கிற இடத்துல இதை நம்ம கவனமா இருக்கணும். கவனக்குறைவா இருந்துடக்கூடாது. வீட்டுக்கு உள்ள கொண்டு போகாம வெளியே வச்சு கூட அதை அப்படியே அப்புறப்படுத்திடணும். கைகால் நல்லா கழுவிடணும், அந்த பால் படக்கூடாது. இது போன்ற ஒரு சில மிக கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா இதை பத்தி நீங்க சிந்திக்கலாம். இதை நம்ம பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா இதை பத்தி சிந்திக்க வேணாம், இந்த பதிவை தவிர்த்துருங்கன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு, இது போன்று எதிர்மறை சக்திகள்ல பாதிக்கப்பட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்க ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள், நாம வணங்குற சாமி நமக்கு சொல்லி கொடுத்த கை வைத்தியம், கை சாங்கியங்களை இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.